தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் தூதரக பிரதிநிதிகளுடன் ஆட்கடத்தலுக்கு எதிரான முயற்சிகள் பற்றி விவாதிக்கிறார். சவுதி முப்பத்தி ஐந்து சதவிகிதம் உள்ளூர்மயமாக்கலுடன் பல் மருத்துவத்தில் குடிமக்களுக்கு வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. W C O இன் RILO நெட்வொர்க்கிற்கு தலைமை தாங்கும் முதல் அரபு பெண்மணியானார் முனேரா அல் ரஷீத். ரியாத் மசூதிகளிலிருந்து மின்சாரம் மற்றும் தண்ணீர் சேவை மீறல்களை பிடித்துள்ள இஸ்லாமிய அமைச்சக அதிகாரிகள்.
விரிவான செய்திகள்.
பல தொழிலாளர்களை சவுதிக்கு அனுப்பும் நாடுகளின் தூதரகங்களின் பிரதிநிதிகளை மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரும் ஆட்கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கான குழுவின் தலைவருமான டாக்டர் ஹாலா அல் துவைஜ்ரி சந்தித்தார். ரியாதில் உள்ள ஹெச் ஆர் சி தலைமையகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பதினான்கு தூதரகங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மனித உரிமைகள் பாதுகாப்பில் நாட்டின் முன்னேற்றம் மற்றும் மனித கடத்தலுக்கு எதிரான முயற்சிகள் குறித்து விவாதித்தனர். மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் தூதரக பணிகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் மனித கடத்தல் குற்றங்கள் பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்கவும் அறிக்கையிடல் வழிமுறைகளை மேம்படுத்தவும் டாக்டர் அல் துவைஜ்ரி வலியுறுத்தினார். மனித கடத்தல் குற்றங்களின் சிறப்பியல்புகள், குற்றவாளிகளை தண்டிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களின் உரிமைகளை பாதுகாக்க சவுதிகள் பயன்படுத்தும் நடைமுறைகள் குறித்தும் டாக்டர் அல் துவைஜ்ரி விளக்கினார். சவுதி குடிமக்களுக்கான வேலை வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்காக பல் மருத்துவத்துறையில் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் பதவிகளை உள்ளூர்மயமாக்குவதை சுகாதார அமைச்சகத்துடன் இணைந்து மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தொடங்கியுள்ளது. மார்ச் பத்து முதல் மூன்று அல்லது அதற்கும் மேற்பட்ட நபர்களை பணியமர்த்தும் தனியார் துறை நிறுவனங்களுக்கு இந்த உத்தரவு பொருந்தும் என்றும் உத்தரவை தங்கள் துறை கண்காணிக்கும் என்றும் சுகாதார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கூறினார். சவுதி தொழிலாளர்கள் ஒருங்கிணைப்பை ஆதரிப்பதற்காக தனியார் துறை நிறுவனங்களுக்கு மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தின் ஊக்கங்களும் உதவிகளும் வழங்கப்படும். நிறுவனங்களுக்கு வழிகாட்டும் உள்ளூர்மயமாக்கல் அளவுகோல்கள் மற்றும் சதவீதங்களை விவரிக்கும் நடைமுறை கையேட்டை மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் அதன் இணையதளத்தில் வெளியிட்டு அபராதத்தை தவிர்ப்பதற்கு இந்த புதிய விதிமுறைகளுக்கு இணங்குவது கட்டாயம் என்று அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. உலக சுங்க அமைப்பின் உள்ளூர் புலனாய்வு தொடர்பு அலுவலகங்களின் தலைவராக முனிரா அல் ரஷீத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். RILO நெட்வொர்க்கிற்கு ஒரு அரபு பெண் தலைமை தாங்குவது இதுவே முதல் முறை. ரிலோவின் முப்பத்தி ஓராவது தேர்தல் பெல்ஜியத்தின் பிரசல்ஸில் உள்ள W C O தலைமையகத்தில் நடைபெற்றது. அல் ரஷீத் ஜகாத் வரி மற்றும் சுங்க ஆணையத்தில் மத்திய கிழக்கு பகுதி புலனாய்வு தொடர்பு அலுவலகத்தின் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் பணியாற்றினார். பல்வேறு துறைகளில் இரண்டு தசாப்த கால அனுபவத்துடன் அல் ரஷீத் மாற்றத்தை நிர்வகித்தல், மூலோபாய கூட்டாண்மைகளை வளர்த்தல், நிறுவன மாற்றம், செயல்பாட்டு கட்டுப்பாடு, கொள்கை மேம்பாடு மற்றும் மனிதவள மேலாண்மை ஆகியவற்றை மேற்பார்வையிடுவதில் தனது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளார். RILO நெட்வொர்க்கின் தலைமையில் அவரது பங்கு உலகளாவிய சுங்க நடவடிக்கைகளை மேம்படுத்துவதில் அவரது நிபுணத்துவம் மற்றும் அர்ப்பணிப்பை நிரூபிக்கிறது. இஸ்லாமிய விவகாரங்கள் அழைப்பு மற்றும் வழிகாட்டுதல் அமைச்சகத்தின் மேற்பார்வை குழுக்கள் ரியாத் பகுதியில் உள்ள பல மசூதிகளின் மின்சாரம் மற்றும் நீர் சேவைகள் தொடர்பான பல மீறல்களை பிடித்துள்ளனர். தண்ணீர் டேங்கர்களை நிரப்ப பெரிய பம்புகளுடன் இணைக்கப்பட்ட வணிக நீர் விநியோகத்தை இயக்க மசூதியிலிருந்து மின்சாரம் மோசடி செய்ததை அதிகாரிகள் கண்டறிந்ததாகவும், மசூதியை ஒட்டியுள்ள தொழிலாளர்கள் தங்குவதற்கு ஒதுக்கப்பட்ட அறைகள் மசூதியின் மின் மீட்டர்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்குவதும் கண்டறியப்பட்டது என அமைச்சகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மசூதியின் மீட்டர்களில் கம்பிகள், மின்சார கேபிள்கள் மற்றும் தண்ணீர் குழாய்களை இழுத்து மரங்களால் சூழப்பட்ட தனியார் சொத்துடன் இணைப்பதன் மூலம் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் முறைகேடு செய்யப்பட்டதும், மக்கள் தொழுகை நடத்தும் இடத்திற்கு வரக்கூடாது என்பதற்காக மக்களை ஏமாற்ற மசூதிக்கு சிறப்பு நுழைவாயில் இருப்பதாக அங்கு எழுதப்பட்டிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த மின்சாரம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துவது மட்டுமின்றி அப்பகுதியில் உள்ள வில்லாக்களில் பல வசதிகளை ஒளிரச் செய்யவும், வில்லாக்களுக்கு இடையில் அமைந்துள்ள முழு பண்ணைக்கும் நீர்ப்பாசனம் செய்வதற்காக மசூதியின் நீர் மீட்டரில் பம்ப் ஒன்றை நிறுவி அதிலிருந்து தண்ணீரை திருடுவதும் கண்டறியப்பட்டது. மசூதி சொத்துக்களை சட்டவிரோதமாக அபகரித்தோ அல்லது அவற்றின் மின்சாரம் மற்றும் நீர் மீட்டர்களை உபயோகிக்கும் எவருக்கும் எதிராக அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்கப்படும் என்றும் அது தகுதி வாய்ந்த அதிகாரிகளுடன் ஒத்துழைப்பதாகவும் அமைச்சகம் எச்சரித்தது. மசூதிகளின் சேவைகள் அல்லது சொத்துக்களில் ஏதேனும் மீறல்கள் இருந்தால் சீரான அறிக்கைகள் பெறுதல் மையம் அல்லது அதன் கிளைகளுக்கு நேரில் சென்று தொடர்பு கொள்வதன் மூலம் குடிமக்களும் வெளிநாட்டவர்களும் அமைச்சகத்துடன் ஒத்துழைக்க வேண்டும் என்று அமைச்சகம் கோரியது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஆறு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஆறு புள்ளி இரண்டு நான்கு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து முப்பத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.